வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வெற்றிடத்தை வெற்றி இடமாக மாற்றக்கூடிய வெற்றி இலை என்னுடைய ரகசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ரொம்ப ஃபுல்லாக பாருங்க. கண்டிப்பாக இதுவரை நீங்கள் யாரிடமும் கேட்காத ஒரு பதிவாக இருக்கும், உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் போட்டுருக்கிறோம், சேனலில் போய் பாருங்க. மீனத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். உங்களுடைய ராசியில உச்சமடையக்கூடிய ஒரு கிரகம். உங்களுடைய ராசிநாதன் என்று எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான். ஸோ நல்லவர்களுக்கு குரு பிரகஸ்பதி, அவர் உங்க ராசிநாதன். ஆனா அசுரர்களுக்கு குரு சுக்கிர பகவான். ஸோ அசுரர்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியில உச்சம் அடைகிறார். தேவகுரு உங்களுக்கு பிரகஸ்பதி, அவர் ராசிநாதனாக இருக்கிறாரு. ஸோ இதனாலேயே பணம், பொருள், வீடு, லௌகிக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் தேடி அலைந்து கஷ்டப்பட்டு அடையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகிவிடும். உங்க கூடவே உங்க குடும்பத்திலேயே அல்லது உங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, உங்க தொழில் பண்ணக்கூடிய இடத்துல கெட்டவர்கள் வளர்ச்சி அடைவது சாதாரணமாக முறையில் நீங்கள் கண்கூட பார்ப்பதாக இருக்கும். அவங்க கெட்டவங்கன்னு தெரியும், ஆனால் அவங்க நல்லா இருக்கிறத நீங்க பார்த்து மனவேதனைப்படக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அடிக்கடி உருவாகிவிடும். உங்களுக்கே துரோகம் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கே தோற்கடிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்க உங்க முன்னாடி நல்லா இருப்பாங்க. உங்க கூட இருந்து உங்களுடைய தோல்விக்கு காரணமாக அவங்க இருப்பாங்க. ஆனால் அவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். அதனாலேயே பல நேரத்துல தெய்வங்கள் இருக்குதா இல்லையா, தெய்வத்தினுடைய நம்பிக்கையே பல நேரத்துல நீங்க இழந்திருப்பீங்க. காரணம் இதுதான். ஸோ அப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மீனராசியில் பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தால் இந்த ஒரு வழிபாடு, இந்த ஒரு வழிமுறை உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமான முறையில் மாற்றி அமைக்கும். அது வெற்றிலையுடைய ரகசியம். ஆம், வெத்தலை தேவலோகத்தில் இருக்கக்கூடிய செடி கொடிகளில் வெற்றிலை மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அது பூமியில் கிடைத்த வரப்பிரசாதம். ஸோ அப்படிப்பட்ட வெற்றிலையை நீங்க கண்டிப்பா வெள்ளிக்கிழமை அன்று இரவு 8 மணி முதல் 9 மணி வரக்கூடிய சுக்கிர உரையில் ஒரு வெத்தலையை வாங்கி, வெத்தலையில 2 வகை உண்டு, கல்யாண வெத்தலை, கருப்பு வெத்தலை, 2 வெத்தலை இருக்கு. இந்த கல்யாண வெத்தலைன்றது லைட்டு கிளிப்பச்சை கலரில் இருக்கும். ஸோ அந்த வெத்தலை தான் வாங்கணும். ஸோ அந்த கல்யாண வெத்தலை அப்படி சொல்லக்கூடிய அந்த வெத்தலையை வாங்கி அதனுடைய காம்பை கிள்ளிட்டு அந்த வெத்தலைக்கு நடுவில் 3 ஏலக்காய் 2 கிராம்பு வைத்து மடித்து அதை பூஜை ரூமில் வைத்து தீபம் ஏற்றி, அந்த தீபம் ஏற்றும் போது அந்த எண்ணெயில், அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த எண்ணெயில் சிறிதளவு கல்கண்டு கண்டிப்பாக போட்டு 1 மணி நேரம் அது பூஜை அறையில் அப்படியே இருக்கணும். ஸோ ஒரு 8 to 9, 9 மணியை கடந்த பிறகு தூப தீபாரணை காட்டி வணங்கிவிட்டு அந்த வெத்தலை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மூன்றும் சேர்த்த அந்த ஒரு பகுதியை எடுத்து உங்களுடைய மணிப்பர்ஸு, கல்லாப்பட்டி, பீரோ போன்ற இடத்துல வைக்க வேண்டும். அது தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வாரந்தோறும் ஒரு முறை புதுசாக அந்த மாதிரி செஞ்சுங்க, சார்ஜ் ஏற்றுற மாதிரி. ஏன்னா வாரம் முடிந்ததும் அந்த பழைய வெத்தலை வந்து காஞ்சி போயிடும். அதை ஆற்றுலையோ தண்ணியிலையோ எடுத்து போட்டுடலாம். மீண்டும் புதுசாக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். முக்கியமாக அந்த வெத்தலையுடைய நுனிப்பகுதி கிளியாமல் இருக்கணும், நுனி இருக்கணும். ஓகேங்களா? நுனி இல்லாத வெத்தலை வாங்காதீங்க. காம்பை கிள்ளிட்டு தான் பயன்படுத்தணும். ஸோ அப்படிப்பட்ட இந்த முறையை நீங்கள் செய்கின்ற பொழுது இது நீங்கள் எங்கே வேணால் பயன்படுத்தலாம். நீங்கள் எப்போவுமே நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பர்ஸு, ஹேண்ட்பேக்கில் தானம் வச்சுக்கலாம். இப்படி பயன்படுத்துகின்ற பொழுது உங்களுடைய எதிரி துரோகிகள் வீழ்வார்கள், உங்களுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருப்பவர்கள் விலகுவார்கள், உங்களுடைய பண தேவை பூர்த்தி அடையும், உங்களுடைய கைகளுக்கு பணம் வந்து சேரும், பண வசியம் ஏற்படும், ஜன வசியம் ஏற்படும். ஸோ இந்த ஒரு வழிபாடு, இந்த ஒரு வழிமுறை மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். செலவு மிக மிக குறைவு. செய்து பார்ப்பதில் தவறில்லை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இது அனுபவ ரீதியான உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.